அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு தேவையான பதில் என்னால் சொல்ல முடியாது. நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இது மாட்ட மாட்டேங்குது. என்னென்னா அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது, அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கிறது ஒன்று தான் இருக்குது. ஆனால் அல்டிமேட்டாக நடக்கிறது வேறையாக இருக்குன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நடக்கணும்னா அது பகவத் சங்கல்பம் இருக்கும்பொழுது நடக்கும். அது இருக்குன்னா நான் இருக்குன்னே சொல்லிடுவேன். இப்போ புதன் சம்மந்தப்பட்டதுன்னா ரெட்டை ரெட்டை மாடி கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம். அது டிபெண்ட்ஸ், அந்தந்த ஜாதகங்கள் அந்தந்த கிரகங்கள் கரெக்டாகும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான பலன்கள் வரும்பொழுது மட்டும் என்னால் இனிமேல் அந்த வீடியோஸ் பண்ண முடியாது. நார்மலாக டெய்லி ப்ரெடிக்ஷன் ஆகட்டும், வார பலன்கள் ஆகட்டும் என்னால் நேரடியாக வந்து உட்காந்து பண்ண முடியாதுல்ல, because of my schedule being busy. ரெண்டாவது, எதிர்பாராத நம்மளுடைய ஃபேஸ் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து இனிமேல் நம்ம யாரெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கார்டு போட்டிருக்கோம். அதாவது யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இனிமேல் ஒரு வசதி ரெடி பண்ணியிருக்கோம். புது பேஜ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய இடத்துல. ஸோ let's see, பகவான் அனுகிரகத்தில் அது நமக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு நடத்திக்கலாம். இல்லைனாலும் சரி, நம்மளுடைய சேவை கண்டிப்பாக தொடரும். பகவத் சங்கல்பம், பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அத்தனை பேரும் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம பேசுகிறோம்னா குரோதி ஆண்டிற்கான பலன்களை பற்றி பேச போகிறோம். It's called Tamil new year.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரி, தமிழ் புத்தாண்டுனா ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் பொதுவாக அத்தனை பேருக்கும் ஏற்பட்டுரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நைட்டு ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு சூரிய பகவான் வரும் பொழுதுவான் அது தமிழ் நியூராக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான வருஷத்துக்கான பெயர் பார்த்திங்கன்னா குரோதி அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஆண்டு ஜனிக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் ஜனிக்கிறது. விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுவும் செவ்வாயுடைய வீடு. அது மிதுனத்திற்கான ஒரு ஸ்தானம். ஸோ மிதுனம் விருச்சிகம் இரண்டும் இன்டர் கனெக்ட் ஆகிறது இதில். ஸோ மிரு மிருகசீரிஷங்கிறது மிதுனம், which means மூணாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது பொதுவாக மூணு எட்டு கூடிய பாவகங்கள்லாம் இந்த ஒரு வருஷத்துடைய பலன் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்துக்கும் வச்சே ஒரு பலன் எடுக்கலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிக்கும். சூரியன் குரு ரெண்டும் சேர்ந்து தான் இந்த குரோதி ஆண்டில் ஆரம்பிக்கிறது. எப்போ மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரோ அந்த நாள்லேருந்து உங்களுக்கு பேசிக்கலாக ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிக்கும். புது பிரான்ச் ஏதாவது ஓப்பன் பண்ணுறக்கும், வேலை மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக வரும். தொழில் ஸ்தானம் பத்தாம் பாவகத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கனால போட்டி உணர்வுகள் வேலை தொழில்களில் பயங்கரமாக இருக்கும். அந்த குழாயடி சண்டைங்கிறது வேலையில் நடக்கும். நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும் அந்த குரோதி ஆண்டில். ரெண்டாவது, உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சுக்கிரன் புதன் ராகு எல்லாமே டபுள் டபுள் லாபங்கள் கொடுக்கும். ஆனால் என்னன்னா சண்டை போட்டாலும் அந்த இடத்துல ஒரு ஜெயிக்கிறதுங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுது. Hundred percent you will win, அதில் டவுட்டே கிடையாது. கர்மாவிற்கான காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் செவ்வாயோட சேர்ந்துருக்கார். அதனால் பொதுவாகவே ராஜகிரகங்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பயங்கர பிரச்சனை வரும். சில பேருக்கு இடமே மாற்றுற மாதிரி வரும். இன்னொன்று, இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கிறது, லக்னத்தில் குரு வர்றது. ஸோ அதனால் உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நிறையா நடக்கும், அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அஞ்சாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறது. ஸோ கேது அஞ்சாம் இடத்துல மன உளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதோ இடத்துல சங்கடங்கள் கொடுக்கும், டிப்ரெஷன் கொடுக்கும், தேவையில்லாத அட்ராக்ஷன், தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே சேர்ந்துருக்கும். ஆனால் குரு பார்வை வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் சுபிக்ஷமாக இருக்கும். குழந்தைகள் நன்னா படிப்பாங்க. டாக்டர்ஸ்க்கு கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருடைய வீட்டில் அந்த கேது இருக்கிறனால அந்த இடத்துல வந்து என்ன சொல்லலாம், சித்தா ஆயுர்வேதா மெடிசன் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும். நிறைய பேருடைய வீட்டில் டாக்டர்ஸாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குரு பார்வைக்குனால டக்குன்னு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வந்து ஆர்டிஸ்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான ஒரு ஆண்டாக ரிஷபத்துக்கு இருக்கப்படுது. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம், அதுதான் உண்மை. ஏன்னா உங்களுக்கு லாபமாக இருக்கிறது. நீங்கள் அலைச்சல் பண்ணீங்கன்னா லாபம், சுத்துனீங்கன்னா லாபம். ஏன்னா சூரியன் ராகு புதன் கண்டிப்பாக அலைச்சல்களை கொடுக்கும். ஆனால் பட் அந்த சம்பளம் இல்லை பெரிய ஒரு பணம் அப்படிங்கிறதுலாம் அதிகரிச்சிடும், அதில் பிரச்சனையே கிடையாது. பட் இன் ரியாலிட்டி என்னங்கும் பொழுது இந்த சூரியன் புதன் ராகு இருக்கும் பொழுது நண்பர்கள் மூலியமாக ஏமாற்றப்படுவீர்கள். பணம்லாம் கொடுத்து ஏமாறுற மாதிரி வரும். மெயினாக பெண் நண்பர்கள் யாரையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் ராகு புதன்லாம் சேரும் பொழுது ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஏமாத்துறது, ஒரு கூட்டணியிலிருந்து ஏமாத்துறது, ஒரு நாலஞ்சு பேர் பிளான் பண்ணி ஏமாத்துறது. பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருக்கிறதுனால அங்கே ராசி அதிபதி போய் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை கொடுக்கும். ஆனாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணத்தை போடக்கூடாது, அது மட்டும் பார்த்துட்டா போதும். பட் ரியாலிட்டி மற்ற விஷயங்கள்லாம் அந்த பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது. மன அமைதி உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. எல்லாத்துக்குமே வெற்றி, லாபம், சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு இருக்கிறது. தைரியமாக இருக்கலாம். இல்லைன்னா குழந்தை பிராப்தம், கல்யாணம், காது குத்து இது எல்லாமே நடக்கும். உங்கள் வீட்டில் நடக்காத கல்யாணம்ங்கிறதே கிடையாது, எல்லாமே நடக்கும், சர்வமும் நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவும் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. அதுதான் பெரிய ஒரு அட்வான்டேஜ் ரிஷபத்துக்கு. இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மோஸ்ட்லி குரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள், மீன் குரோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒம்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் ஒரு யானை, ஒரு குதிரை, இருபத்தி ரெண்டு பசுமாட்டுகள், ஐம்பத்தி ஒரு பிரம்மச்சாரிகள், ஒம்பது பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி இந்த ஆண்டு நன்னா இருக்கணும் உங்களை எத்தனை பேருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் பேர் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம். கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு Gajakesari Stellar Astrology அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம். நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு. ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக, சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.